theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரெ விஜயலெட்சுமி. அத்தியாயம் நாற்பத்தி ஏழு. மந்திர உளறல். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி மொழியே இல்லாமல் உளற ஆரம்பித்தால் கூட தன்னை சுற்றி மந்திரஜாலம் நிகழ்கிறது என்று தெரிந்து கொண்டான். ஆகவே தான் உளறுவது உளறல் கிடையாது. ஏன் எதற்கென்றே தெரியாமல் தன்னிலிருந்து ஊற்றெடுக்கும் மந்திரஜாலத்தின் ஒரு மொழி என்று புரிந்து கொண்டான். அதற்கு ழக்கு என்று பெயரிட்டான். ழக்கால் தன்னை சுற்றி நிகழும் மந்திரஜாலத்தை கவனித்து கணக்கெடுக்கவும் ஆரம்பித்தான். ஏனெனில் அதில் நன்மை தீமை என்ற இரண்டும் கலந்திருந்தது. உயிர் மீட்பிலிருந்து, கொலையிலிருந்து, உன்னதங்களிலிருந்து சீரழிவு வரை எல்லாம் கலந்திருந்தது. அவனது உளறல் என்ற சன்னத நிலை இயற்கையை அசைத்து கொண்டிருந்தது. ஆனால் அதுவும் ஒரு மொழிதான். குறிப்பெடுத்து கட்டி அடுத்த தலைமுறையினருக்கு கொடுக்கப்பட வேண்டிய மொழி என்று உணர்ந்தமையால் தன் உளறல் என்ன மந்திரஜாலம் நிகழ்த்துகிறதோ அதற்கேற்ப உளறலின் லிபியையும் விளைவையும் தன் ஏட்டில் குறித்து கொண்டான். இது நிகழ நிகழ கட்டுப்பாடின்றி அவன் அடைந்த அனுபூதி சிதைந்தது. அதன் பாதிப்பில் அவனது உளறலும் தடைப்பட்டது. எப்போதெல்லாம் அவனது ஆழ்மனது அவனை உளற ஏவியதோ அப்போதெல்லாம் ஏட்டை நோக்கி அவனது கரம் விரைய முற்பட்டதால் உளறல் திக்கி நின்று போனது. வெளியே நிகழும் மந்திரஜாலமும் தடைப்பட்டது. இதற்கு ஒரு தீர்வின்றி திரிகையில் ஒரு மலையுச்சியில் அவனது பிரச்சனை நிவர்த்தி அடைந்தது. அங்கு அவன் அணங்கொருவலுடன் காதலுற்றான். அவளிடம் தன் கதையை கூற கூற மந்திரவாதியின் மந்திர உளறல்களையும் அதன் அற்புத விளைவுகளையும் குறிப்பெடுக்கும் வேலைகளை அவள் ஏற்றுக்கொள்வதாக கூறினாள். அவனது மந்திரங்கள் தீமையின் பால் சாயாமல் பார்த்து கொள்வதாகவும் அவனுக்கு வாக்குறுதி அளித்தாள். அந்த மலையுச்சியை அவளுடன் சேர்ந்து நீங்கும் போது மந்திரவாதியின் உளறலின் எதிரொலி அங்கு கேட்டுக்கொண்டே இருந்தது. அவனது உளறலின் மொழியை அவன் மனித மொழிகளைப் போல் தன்னை அறியாமல் புரிந்து கொண்டு விட்டான். மந்திரஜாலம் என்ற ஒன்று தனித்து இல்லை. இந்த உலகமே ழக்கின் பொருள். அந்த ழக்கு தனக்கு கொடுத்த வரமே இந்த பெண் என்று அவனால் அவளிடம் கூட நிரூபிக்க முடியாது என்று உணர்ந்து அவளுடன் ஒரு பெரு வாழ்க்கையை வாழத் தொடங்கினான் மந்திரவாதி. அத்தியாயம் நாற்பத்தி ஏழு நிறைவடைந்தது.